திரை இசை பாடல்கள் இலக்கியம் ஆகும். பேச வர்றாங்க டாக்டர் ஸ்ரீமதி தியாகராஜன் அவர்கள். வாங்க.
அசை சொல்லின் தொடராலே ஆனதே ராகம், அசை சொல்லின் தொடராலே ஆனதே ராகம், பாடல் அளவை முறைப்படுத்த அமைந்ததே தாளம். அசை சொல்லின் தொடராலே ஆனதே ராகம், பாடல் அளவை முறைப்படுத்த அமைந்ததே தாளம். இசையின் பொருள் விளங்க பாடுதல் பாவம், இசையின் பொருள் விளங்க பாடுதல் பாவம் என கூறும் இம்மூன்றும் இணைந்து இன்பம் தரும். இசையால் வசமாக இதயம் எது? இறைவனே இசை வடிவம் எனும் போது தமிழ் இசையால் வசமாக இதயம் எது?
டிஎம்எஸ் பாட்டுங்க, ரொம்ப அற்புதமாக பாடியிருப்பார்.
பாதம் தொட்ட மண்ணுக்கு முதல் வணக்கம், பட்டிமன்ற நடுவர் அவர்களுக்கு முழு வணக்கம், தடுப்புச் சுவர் கட்ட வந்தவர்களுக்கு தலை வணக்கம், வாசக பெருமக்களுக்கு என் மொத்த வணக்கம். நடுவர் அவர்களே, திரை இசை பாடல்கள் என்பது இலக்கியங்களினுடைய திரட்டு.
திரட்டு.
ஆமா, திருட்டு இல்ல, திருட்டு இல்ல.
திருட்டு இல்ல, ஒரு புஸ்தகத்துல எடுத்தா திருட்டு, பல புஸ்தகத்துல எடுத்தா திரட்டு. இது நான் சொல்லல, கண்ணதாசன் சொன்னாரு. இலக்கிய திரட்டு வேற, இலக்கிய திருட்டு வேற. ஏன் ஜோக்கி அப்படியே திருப்பி சொன்னா அது ஒண்ணு, ஏன் ஜோக்க ஏன் முன்னாடியே சொன்னா அது ஒண்ணு. இதை நீங்க கேட்டிருக்கவே மாட்டீங்க பாய் சில பேர் என்கிட்ட வந்து.
சிவாஜி கணேசன் பத்மினி நடித்த படம் நடுவர் அவர்களே, திருவருட்செல்வர் அப்படின்னு ஒரு படம். கண்ணதாசன் ஐயா பாடிய இயற்றிய பாட்டு டிஎம்எஸ் ஐயா பாடியிருப்பாங்க. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை, வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள், அத்தா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. சித்தமெல்லாம் எல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா. பக்தி பெருக்கில் எந்தன் ஊன் உருக, அந்த பரவசத்தின் உள்ளே உயிர் உருக. பக்தி பெருக்கில் எந்தன் ஊன் உருக, அந்த பரவசத்தின் உள்ளே உயிர் உருக. சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக, சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக. எந்தன் சந்ததியே உந்தனுக்கு அடிபணிய இறைவா. இந்த பாடல்ல முதலாவது வரக்கூடிய பதிகம் 12 திருமுறைகள்ல சுந்தரமூர்த்தி நாயனார் பாடிய 7ஆம் திருமுறை பாடல் நடுவர் அவர்களே.
பித்தா பிறைசூடி சொன்னாங்கல்ல, அது தேவாரம். அதுக்கு பின்னாடி வர்றதெல்லாம் கண்ணதாசன். சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
இப்ப உள்ள பாடல்கள் கேட்கும்படியாகவே இல்லையா. தேவயானி அஜித்குமார் நடிச்ச படம் நீ வருவாயென பார்த்திருக்கீங்களா?
பார்த்து பார்த்துருப்பா பார்த்துருப்பா.
அழகான கருத்துக்கள் நடுவர் அவர்களே.
அதுலையா?
ஆமா. மாலை தென்றல் வீசக்கூடாது கூடாது, மாநில செய்திகள் கேட்க கூடாது கூடாது கூடாது, சூரியன் மேற்கை பார்க்க கூடாது கூடாது, சூரிய காந்தியும் பார்க்க கூடாது கூடாது கூடாது, ஆலே சங்கொலி கேட்க கூடாது, 5 மணிப்பு பூக்க கூடாது, மாலை என்ற சொல்லை யாரும் நினைக்க கூடாது, இரவு என்ற சொல்லே தமிழில் இருக்க கூடாது, அதிகாலையில் சேவலை எழுப்பி அதை கூவென்று சொல்லுகிறேன், கடிகாரத்தை சீக்கிரம் திருப்பி அதன் வேகத்தை மிஞ்சுகிறேன்.
அருபா அருபா அருபா. கேட்க வேண்டியதானே? கேட்டா இப்படி கௌசல்யா சுப்ரஜா ராமா அது மாதிரி வருதா? அதே மாதிரி தான் வரும்.
இந்த பாட்டுக்கு இசை எங்க இருந்து எடுத்திருக்காங்க தெரியுமா நடுவர் அவர்களே? நம்ம அருணகிரிநாதர் இயற்றிய கந்தர் அனுபூதியில இருந்து.
அப்படியா?
ஆமா. என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீயே, சிந்தாகுலமானவை தீர்த்தனையாள், கந்தா கதிர்வேலவனே உமையாள், மைந்தா குமரா மறை நாயகனே.
போதுமாய்யா?
இதுல சங்க இலக்கிய செய்திகளும் இருக்கு நடுவர் அவர்களே. இந்த காதலர்களுக்கு திண்டல், திங்கள், தெண்டல், இரவு இதெல்லாம் பிடிக்காது. அவர்களுக்கு அது துன்பத்தை கொடுக்கும். அதான் மாலை தெண்டல் வீசக்கூடாது, இரவு என்ற சொல்லையே தமிழ்ல இருந்து தூக்கிருங்க அப்படின்னாங்க. சரி, 4000 திவ்ய பிரபந்தத்தை இயற்றியது ஆழ்வார்கள் 12 பேர். அதுல பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் 3 பேரையும் முதலாழ்வார்கள்னு சொல்லுவாங்க. இந்த 3 பேரையும் ஒரு இடத்துல ஒன்னா சேர்க்கணும்னு பெருமாள் விரும்புறாரு. நல்ல மழை, நள்ளிரவு நேரம், மழை பெய்யுது. பொய்கை ஆழ்வார் ஒரு இடைக்களியில போய் படுத்திருக்கிறாரு.
திருக்கோவலூர், திருவண்ணாமலைக்கு முன்னாடி ஒரு ஊர் இருக்குல்ல, அதான் திருக்கோவலூர். இடைகளினா வீட்டு ஹாலுக்கும் வாசலுக்கும் நடுவில் இருக்க அது அக்ரார்த்தி வீடுகள்ல அதுக்கு பேர் இடைகளின்னு பேர்.
அப்ப பூதத்தாழ்வார் அங்க போய் இடம் உளதோ அப்படின்னு கேட்கிறாரு. பொய்கை ஆழ்வார் சொல்றாரு, ஒருவர் படுக்கலாம், இருவர் இருக்கலாம் அப்படின்னு இவரு போய் சேர்ந்து இப்ப 2 பேரும் இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல பேயாழ்வார் வராரு, இருக்க இடம் உளதோன்னு கேட்கிறாரு. ஒருவர் படுக்கலாம், இருவர் இருக்கலாம், மூவர் நிற்கலாம்ங்கிறாங்க. 3 பேருமா நின்னுகிட்டு இருக்காங்க. நாலாவது ஒரு நபர் அவர்களுக்கு ஊடையில நின்னு நெருக்கிற மாதிரி ஒரு நிலைமை. யாரா இருக்கும் அப்படின்னு ஆளாளுக்கு ஒரு விளக்கை ஏத்துறாங்க. பொய்கை ஆழ்வார் ஒரு தீபத்தை ஏத்துறாரு. வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராளி யானடிக்கே சூட்டினேன் சொன்மாலை இடராளி நீங்குகவே என்று. பூதத்தாழ்வார் ஒரு விளக்கை ஏத்துறாரு. அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞான சுடர் விளக்கேத்தினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான். இந்த 2 விளக்கொளியில வந்தது யாருன்னு பேயாழ்வார் கண்டுபிடிச்சிட்டாரு. அவர் ஆடி பாடுறாரு. திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணிநிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாளி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என்னாளி வண்ணன்பால் என்று. இப்படிப்பட்ட இலக்கிய நயம் திரைப்பட பாடல்ல இருக்குது நடுவர் அவர்களே.
சொல்லுங்கம்மா அந்த ரெண்டு பேத்துக்கும்.
இதய கோவில் அப்படிங்கிற படத்துக்காக வேண்டி இளையராஜா இசையமைக்கிறாரு. தலைவியை தன்னுடைய உயிராக நினைக்கக்கூடிய தலைவன் பாடுறான். இதயம் ஒரு கோவில், அதில் உதயம் ஒரு பாடல், இதில் வாழும் ஜீவன் நீ, இசையை மலராய் நாளும் சூட்டுவே.
அருமை.
தாயுமானவர் பூசலார் மாதிரி வித்தியாசமா ஒரு புதுசா ஒரு வழிபாடு பண்றாரு.
இந்த பாட்டு எழுதுனது யாரு?
பாடி எல்லாரும் சொன்னால் அதுக்கு புஸ்தகம் தர முடியாது, ஒன்று தான் வச்சுருக்கேன். நான் வரும். சரி, இளையராஜா முதல்ல எழுதின பாட்டு இந்த பாட்டு தாங்க. எதுக்கு இதே கோயில் படத்தில் இந்த பாட்டு. இதை வந்து நான் கல்லூரிக்கு எங்கள் தியாகராசர் கல்லூரி கூட்டு வந்தப்ப எல்லாருடைய வேண்டுதல்களுக்காகவும் அவரை கூட்டு வர்றது கஷ்டம், பாட வைக்கிறது கஷ்டம். அவர் எங்கள் கல்லூரி விடுதலை, அதில் பொறியியல் கல்லூரியில் விடுதலை தங்கியிருக்காராம். சொல்கிறாரு, படிக்கிற காலத்தில் நண்பர்களோடு வந்திருக்கேன், உங்களுக்காக பாடுறேன்னு இந்த பாட்டை பாடினார். அதான் அவர் முதல்ல எழுதின பாட்டு, இசையமைச்சு பாடினது. அவரே எழுதி அவர், ஐயா நல்ல பாட்டு வராது நீங்களே இப்போ கேட்டீங்களா பாருங்க.
ஆமா, தாயுமானவர் ஒரு வழிபாடு பண்ணுவாரு. நெஞ்சகமே கோவில், நினைவே சுகந்தம், அன்பே மஞ்சன நீர், பூசை கொள்ள வாராய் பராபரமே. இதே சாயல் நடுவர் அவர்களே, ஆனா கருப்பொருள் தான் வேற. நினைவாலே சிலை செய்து உனக்காக வைத்தேன், திருக்கோவிலே ஓடிவா. அந்தமான் காதலி படத்துக்காக வேண்டி கண்ணதாசன் எழுதினது. கம்பராமாயணத்துக்கு வாங்க நடுவர் அவர்களே.
நம்ம போவோம் வாங்க.
ஆமா, ஆழிசூழ் உலகலாம் பரதனை ஆள நீ போய் தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவம் மேற்கொண்டு பூழிவங் கானம் நண்ணி புண்ணிய துறைகள் ஆடி ஏழிரண்டாண்டில் வா என்று இயம்பினன் நுந்தை அப்படின்னு
அரசன் என்றான், அரசன் என்றான்.
அரசன் என்றான்.
நுந்தைன்னு சொன்னா போக மாட்டான். இது வந்து ஜீவோன்னு காட்டுறா அவ. கைகை என்ன சொல்றா? இயம்பினன் அரசன் என்றான். இது அரசாணை, போயிட்டு வா. யார? ராமனை பார்த்து. நுந்தைன்னு சொன்னா எங்க அப்பா தானே, போக மாட்டேன் அப்படின்றார் ராமர். அப்படி சொல்ல மாட்டாரு. அவ எவ்வளவு கவனமா போடுறார் பாருங்க கம்பர். இயம்பினன் அரசன் என்றால் உனக்கும் எனக்கும் யார் ராஜாவோ அவர் சொல்றார் போயிட்டு வா.
ராமன் அண்டலர்ந்த செந்தாமரை முகத்தோடு போறாரு. லக்ஷ்மணன் கோபப்படுறான், அவனை சமாதானப்படுத்துறாரு. நதியின் பிழை என்று நறும்புனல் இன்மையற்றே, பதியின் பிழை என்று பயந்து நமை புறந்தாள், மதியின் பிழை என்று மகன் பிழை என்று மைந்த, இது விதியின் பிழை, இதற்கென்னை வெகுண்டது. இந்த கருத்தை தூக்கி தியாகம்னு படத்துல அப்படியே கொடுக்கிறாரு பாருங்க கண்ணதாசன். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேறு ஏதம்மா. பாட்டென்ன? நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி. பேசணும்னா கொஞ்சம் மனசாட்சியோடு பேசணும் நடுவர் அவர்களே.
யார சொல்றீங்க?
இவங்களதான்.
ரெண்டு பேரையா?
ஆமா.
நடுவில் நடுவில் நடுவர் அவர்களை சேர்க்காதீங்க. ஏன்னா சில பேருக்கு அந்த வந்துடுது. இப்படித்தான் ஒரு குதிரை நடுவர் அவர்களே அந்த பக்கமா போன அப்படின்னு ஏதாவது சொல்லி போடுறாங்க. அதனால
ராமன் சீதை லக்ஷ்மணனோடு போயிட்டு இருக்கிறாரு. அதை வர்ணிக்கணும் கம்பனுக்கு.
அப்ப வர்ணிக்கும் போது பொய்யோ மெய்யோன்னு சொல்லும்படியான இடையை உடைய ஜானகியோடும் லக்ஷ்மணனோடும் போனார்னு சொல்றாரு. இந்த கம்பன் வழி நின்று கண்ணதாசன் பெண்களினுடைய இடைய அழகா வர்ணிப்பார் நடுவர் அவர்களே. அன்னை இல்லம் அப்படின்னு படத்தை பாருங்க. நடையா இது நடையா, ஒரு நாடகம் அன்றோ நடக்குது, இடையா இது இடையா, அது இல்லாதது போல் இருக்குது. இனி அன்பே வா படத்துக்கு வாங்க. இடையோ இல்லை இருந்தால் முல்லை கொடி போல் மெல்ல வளையும். ஆலயமணி படத்துல பாருங்க கண்ணதாசன்.
ஏம்மா ஏதாவது கொஞ்சம் கொஞ்சமா பாடுங்க, பாட்டை கண்டுபிடிக்க முடியலப்பா. நீங்க எல்லாம் ஒரே ராகத்துல பாடுறீங்களா? அது வேற கஷ்டமா இருக்கு. அது வேற ராகம், இது வேற ராகம். நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான். அந்த பாட்டுல அந்த பாட்டு.
ஆலயமணி படத்துல கன்னி தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லை கனியாக்கும் உந்தன் ஒரு வாசகம், உண்டென்று சொல்வதுந்தன் கண்ணல்லவா, வண்ண கண்ணல்லவா, இல்லை என்று சொல்வதுந்தன் இடையல்லவா, மின்னல் இடையல்லவா, கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா. அழகான பாட்டு. அப்புறம் புதிய பறவை வாங்க, நிறைவா.
ம்
அகமெல்ல நடமெல்ல நடமே நீ என்னாகும், முல்லை மலர் பாதம் நோகும், உந்தன் சின்ன இடை வளைந்தாடும்.
எதுக்கு இப்படி பாடுவானே, இப்படி தண்ணியை குடிப்பானே? இந்த இவர் ரெண்டு எவ்வளோ கவனமாக, இவரெல்லாம் எவ்வளோ உடம்ப அப்படி பாதுகாக்கிறாரு. வரணும் பேசாம பார்த்து ரெண்டு சாப்பிடலையா? ஆமாம், ஏன் அனுமதிக்காக காத்திருந்திருக்காரு.
நடுவர் அவர்களே, நிறைவா ஒரு கருத்து.
ஆ
சிதம்பரனார் மாவட்டம் விளாத்திக்குளம் பகுதியில பெயர் பெற்ற ஒரு விளையாட்டு குச்சி குச்சி ராக்கம்மா விளையாட்டு.
ஓஹோ,
கேள்வி பதில் மாடல்ல இருக்கும். கேள்வி ஒரு குரூப் கேட்பாங்க, குச்சி குச்சி ராக்கம்மா பொண்ணுண்டோ, கூடசாலி ராக்கம்மா பொண்ணுண்டோ, சாதி சனமெல்லாம் பொண்ணுண்டோ, சம்பந்த வழியெல்லாம் பொண்ணுண்டோ. பதில் சொல்றாங்க, குச்சி குச்சி ராக்கம்மா பொண்ணு இல்ல, கூடசாலி ராக்கம்மா பொண்ணு இல்ல, சாதி சனமெல்லாம் பொண்ணு இல்ல, சம்பந்த வழியெல்லாம் பொண்ணு இல்லைன்னு. பார்த்தார் வைரமுத்து, அப்படியே அலேக்கா தூக்கிட்டு போய் பம்பாய் படத்துல போடுறாரு. குச்சி குச்சி ராக்கம்மா குச்சி குச்சி ராக்கம்மா, குச்சி குச்சி ராக்கம்மா. அழகான பாட்டு.
இல்லை, நீங்க பாட போறீங்களான்னு எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா.
குச்சி குச்சி ராக்கம்மா பொண்ணு வேணும், கூடசாலி ராக்கம்மா பொண்ணு வேணும், சாதிசனோ தூங்கையிலே சாமக்கோழி கூவையிலே குச்சி குச்சி ராக்கம்மா. இது கேள்வி. பதில் குச்சி குச்சி ராக்கம்மா வரமாட்டா, கொஞ்சம் பேச பொண்ணு ஒண்ணு தரமாட்டா. ஏன்? ஜாதிசனோ தூங்கலையே சாமக்கோழி கூவலையே. நடுவர் அவர்களே, இப்படி இலக்கியங்கள்ல இருந்து கருத்துக்களை எடுத்து ஆள்றாங்கன்னா அவங்க எத்தனை புத்தகங்களை வாசிச்சிருப்பாங்க நடுவர் அவர்களே. வைரமுத்து கவிஞராக இருந்தவரை கவி பேரரசாக மாற்றியதே அவர் எழுதிய திரைப்பட பாடல் தான்.
அப்படி சொல்லுங்க.
6 முறை தான் எழுதிய திரைப்பட பாடல்களுக்காக தேசிய விருதை வாங்கிய ஒரு கவிஞர் வைரமுத்து என்று சொன்னால் திரைப்பட பாடல்கள் இலக்கியம் ஆகாதுன்னு இவர்கள் பிதற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
பிதற்றுகிறாளா?
ஆமா, நடுவர் பெருந்தகை பேராசிரியர்.
சரி சரி. அந்த அம்மா வீட்டில் பேசுற மாதிரி பேசுது, அவ்வளோதான்.
ஆமா, நடுவர் பேராசிரியர் ஆக இருப்பதால் இவர்களுக்கு நீங்கள் நல்லதொரு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று பணிந்து கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இடம் பெயர்கிறேன்.
ஆ
நன்றி, வணக்கம்.
ஆ வாங்க.